நமது திருக்கோவில் நடத்துகிற ஒவ்வொரு அருள் நிறைந்த காட்சிகளையெல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் எந்நாளும் நிறைவேறி எப்பொழுதும் நீங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சித்துக்கள் என்பது எட்டு, அதில் தத்துவம் என்பது பதினெட்டு. இப்படி எத்தனையோ விதங்களெல்லாம் உலகத்தில் வந்து இருக்குது. சித்துக்களை பற்றியெல்லாம் பேசுகிற பொழுது பக்குவம் அடைகிற தன்மையில்தான் சித்துக்களில் வெற்றி அடைய முடியும் என்பதுதான் அதனுடைய அடிப்படைகளாகும். இசையிலே ஒருவன் பக்குவம் பெற்று விட்டான் என்றால் அவன் இசை சித்தனா? அப்படிதான். அதாவது ஒரு எடுத்துக்கொண்ட ஒரு செயலில் ஆத்ம ரீதியாக பக்குவமடைந்து அதை எந்த நேரமும் இயக்கும் பக்குவத்தை அடைந்து விட்டான் என்றால் அது கூட ஒரு சித்து என்பதுதான் பொருள். அதனால்தான் மாந்திரிகம் என்பதை பற்றி தெரிந்து அஷ்டமா சித்துக்கள் என்ற எட்டு வகையான சித்துக்களையும் கையில் எடுத்து அதற்காக பல காலங்கள் அதை பிரயோகம் செய்து சித்தெடுத்து கொள்வார்கள். எட்டு வகை சித்துக்களில் மோகனம், தம்பனம், வசியம், ஆக்ரஷ்டம், வித்வேஷனம், பேதனம், மாரணம், இப்படிப்பட்ட எட்டு வகையான சித்துக்கள் இருக்கின்றன. மலையாளத்தை சார்ந்த பகுதியில் உள்ளவர்கள் அதை அட்ட கர்மங்கள் என்று சொல்வார்கள். அஷ்ட கர்மங்கள். அந்த இஸ்து வந்துருச்சுன்னா அது சமஸ்கிருதம் என்பதற்காக சமஸ்கிருதம் சொல்லக்கூடாத மொழின்னு சிலர் நினைக்கிறாங்க. எல்லா மொழியுமே மனிதனுக்கு தேவை தான். தமிழை படித்தா தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் வாழ முடியும், உண்மையா இல்லையா? ஒரு மொழியை தெரிந்தால் எத்தனையோ மாநிலத்தை தெரிந்த சமம். ஆங்கிலத்தை தெரிந்தால் உலகமே நம்ம வந்து சுற்றி வந்துடலாம். இந்தியை தெரிந்தால் வட இந்தியா முழுக்க நம்ம பிரயோகிக்கலாம். மலையாளத்தை தெரிந்தோம்னா கேரளா முழுக்க பரிந்து வந்துடலாம். அப்போ ஒரு மொழியை தெரிவது ஒரு மாநிலத்தையே நாம் தெரிந்ததுக்கு சமம். வேல்நளவுக்கு சில மொழிகளை தெரிந்தால் உலகத்தையே சமாளிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால் மொழியை பேதம் செய்வது தவறு என்பதுதான் இதனுடைய கருத்து. அவரவருடைய தாய்மொழிகள் அவரவருக்கு உயர்ந்தது, பிரதானமானது. தாய்மொழி பற்றி இருந்து பிற மொழியை பாதிக்க வைக்க வேண்டும் என்னும் விளக்கம் நமக்கு தேவையில்லாத ஒரு கருத்து.
நம்ம நாட்டில் அகத்தியர் எழுதிய தத்துவங்களெல்லாம் ஒரு காலத்தில் ஏட்டுச்சுவடிகளெல்லாம் போய் ஆங்கில நாட்டில் போய் பெரிய பெரிய தத்துவங்களாக மாறிடுது. நம்ம வைத்தியங்களெல்லாம் நம்முடைய மூலிகையில் உள்ள பொருள்களை சுருக்கமாக சொன்னால் ரெவிட்டால் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. ரெவிட்டால்னு ஒரு மாத்திரை இருக்குது, ஒரு கேப்சூல், ஒரு மாத்திரை இருக்குது. அந்த மாத்திரை எதில் தயார் பண்ணுறாங்கன்னா, நம்ம நாட்டில் தோன்றிய ஒரு மூலிகையினுடைய வேர் இருக்குல்ல, அந்த வேரை பொடியாக்கி அந்த பொடியில் உள்ள சத்து தான் அந்த ரெவிட்டாலுங்கிற மாத்திரைகள். அதில் சைவமும் இருக்குது, அசைவமும் இருக்குது. மீனுடைய எசன்ஸை சேர்த்தாச்சுன்னா அது அசைவம், மீனுடைய எசன்ஸு சேரவில்லை என்றால் அது சைவம். இப்படி அந்த மாத்திரை இருக்குது. இந்த மூலிகையினுடைய விளக்கத்தை பதார்த்த குண சிந்தாமணி என்று சொல்லி நம்முடைய ஏட்டுச்சுவடிகளில் இருந்ததெல்லாம் அயல்நாட்டுக்கு போய் அதையெல்லாம் இந்த நாட்டில் வந்து இந்தியாவில் வந்து கண்டுபிடித்து அந்த பொருள்களை கொய்து ஏற்றுமதியாக சில பேர்கள் செய்து அதுவே மாத்திரையாக திரும்பி வந்து நாம் இன்றைக்கி விலை கொடுத்து வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பதாக ஒரு சான்று இருக்குது. அதெல்லாம் எதுக்காக சொல்கிறோம்னா, அஷ்டமா சித்துக்களில் அஷ்ட கர்மங்களில் வைத்தியமும் ஒன்று. அந்த வைத்தியங்களை வந்து தைல முறை வைத்தியம், ரண வைத்தியம், பிராண வைத்தியம், இப்படி எட்டு வகையான வைத்தியத்துக்குள்ளே எட்டு விதம் இருக்குது. இவைகளெல்லாம் நமக்கு வந்து நம்ம மகாமுனிவர்கள் அகத்தியர், வசிஷ்டர், இவங்கெல்லாம் நமக்கு இந்த நாட்டுக்கு படைத்து வைக்கப்பட்ட பொக்கிஷம். அப்போ அவங்களுடைய மொழியில் கிரந்த மொழிகளும் கலந்திருந்தன. கிரந்தம், கிரந்தம் என்பதற்கு பெயரே மொழின்னு தான் பேர். பிங்கள நிகண்டு எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா கிரந்தம் அப்படின்னு சொன்னாலே மொழி என்பது பொருள். ஆனால் அந்த கிரந்தம் என்பது ஒரு மொழிக்கே பெயராகவும் வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு விகிதம் இருக்கிறது. அப்போ ஒவ்வொரு மொழிகளிலுமே நமக்கு கிடைக்க வேண்டிய கருத்துக்கள், கல்விகள், ஞானங்கள், செல்வங்கள் நிறைய இருக்கு. இந்திய நாட்டில் மலிந்து போச்சு. இந்தியாவில் மட்டும்தான் அது மலிந்து கிடக்கு. தடுக்கி விழுந்தால் சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள். எங்கு பார்த்தாலும் வைத்தியம், எங்கு பார்த்தாலும் ஞானம், எங்கு பார்த்தாலும் தவம், எங்கு பார்த்தாலும் யோகம், இப்படியெல்லாம் பற்பல மகா சக்திகளை கொண்டதுதான் இந்திய தேசம். அதனால் இந்தியாவுக்குன்னு ஒரு தனிப்பட்ட பெருமை இந்த உலகத்திலேயே இருக்குது. பயன்படுத்துகிற விதத்தில் தான் அதனுடைய மகத்துவத்தை உலகம் எங்கும் நம்ம தெரிஞ்சுக்கிட முடியும்.
அப்போ அகத்தியர் எழுதிய அந்த வைத்திய சிகாமணி தத்துவத்தை அயல்நாட்டுக்காரர்கள் தன்னுடைய மொழியிலே மொழிபெயர்த்து எத்தனையோ மாத்திரைகளை மருந்துகளை ப்ராடக்ட் பண்ணி இந்த உலகத்துக்கே இன்றைக்கி பயனுள்ள வழியாக செய்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த மொழியும் இந்த தமிழ் மொழி மட்டும் படிப்போம்னு இருந்தால் ஆங்கிலத்தில் உள்ள விஷயத்தை நம்ம படிச்சிருக்க முடியுமா? முடியாது. அஷ்டம் அப்படிங்கிறதுல இசு என்பது சமஸ்கிருதம், அதை நீ சொல்லாதன்னு சொன்னால் ஏன் ஏன் சொல்லான்னு சொன்னீங்க? சமஸ்கிருதத்துக்கு சொந்தமானவர்கள் ஆரியர்கள். ஒரு காலத்தில் அவங்க தலை தூக்கி நடந்து மற்ற ஜாதிக்காரர்களை இழிவுபடுத்தி வாழ்ந்தார்கள்ங்கிற ஒரே ஒரு விஷயத்துக்காக திராவிட கழகத்தை சார்ந்த தீகாவை சார்ந்த பகுத்தறிவாளர்கள் பெரியோர்கள் சமஸ்கிருதத்தை நம்ம வெறுக்கணும்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. ஏன்னா அது மட்டும்தான் கடவுள் பக்கத்தில் ஓதக்கூடிய மொழி, பாக்கி எந்த மொழியும் கடவுளுக்கே தெரியாது அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தாங்க. அப்படின்னா கடவுளுக்கு சமஸ்கிருதம் மட்டும்தான் தெரியும்னு சொன்னால் அப்போ தமிழை கும்பிட்டா சாமி வந்து நமக்கு அருள் புரிய மாட்டாரா? அப்போ ஆங்கிலேயன் கும்பிட்டா நமக்கு தெய்வம் வந்து வழிகாட்டாதா? அந்த கேள்விக்கு அவங்களால பதில் சொல்ல முடியலை. அதுக்கு ஒரு ஞானி அருமையாக சொன்னார், ஆண்டவனுக்கு மொழி தேவையில்லை, உணர்வுகள் தான் தேவை. கடவுளுக்கு முன்னால் மனதை அடக்கி ஆத்ம ரீதியாக நம்ம வணங்கணும்னா நம்ம உணர்வுகள் அவரை போய் தொட்டு நம் நினைவுகள் என்னென்று தெரிந்து நம்மளுக்கு நிறைவேற்றக்கூடிய பேராற்றல் மிகுந்தவன் தான் இறைவன் அப்படின்னு நினச்சி உணர்ச்சி தான் தேவை, நல்ல உள்ளந்தான் தேவை, உன் மொழி தேவையில்லை அப்படின்னு சொன்னாங்க. இவங்க தன்னுடைய மொழியை பிரதானமாக்கிக்கணும், இது தெரிஞ்சவங்க மட்டும்தான் க கடவுள் பக்கத்தில் நிற்கணும் என்பதற்காக ஒரு வரமுறையை கொண்டு வந்து முதல்ல அவங்கள வந்து அதை பண்ணினதுனால இதில் பாதிக்கப்பட்ட இந்த மக்கள் சமஸ்கிருதம் நம்ம சொல்லக்கூடாதியா, அது சமஸ்கிருத எழுத்து வேண்டாம், தமிழ் எழுத்து ஆகஸ்ட்டு அப்படின்னு எழுது மாறும். என்ன ஆகஸ்ட்டை ஒருத்தர் எழுதார், ஆகத்து அப்படின்னு எழுதார். ஆகஸ்ட் என்பதே முதல்ல ஆங்கில வார்த்தை. இதில் என்ன நீங்கள் இசு சேர்க்கக்கூடாதுங்கிறீர்கள்? ஆக ஜனவரி என்பது என்னது? ஆங்கில வார்த்தை. பிப்ரவரி ஆங்கில வார்த்தை, அப்படிதானே? அது வந்து அது அந்த நவுன் வந்து மேக்சிமம் நிச்சயமாக அது வந்து இங்கிலீஷ் தான். நீங்கள் அதில் போய் தமிழ் அப்படி மொழிபெயர் ஆகத்து அப்படின்னு எழுதி என்ன கண்டுபிடிறீர்கள்? ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆகத்துக்கு வேறு தமிழ் மாதத்தை சொல்லிட்டு போயிடலாமே. ஜூலை மாதம் ஆடி மாதத்தில் வருது, நீங்கள் ஆடி மாதத்தை சொல்லலையே, ஏன் சொல்லலை? ஆவணியை சொல்லலையே, ஏன் சொல்லலை? நீங்கள் அந்த மாதங்களுடைய பிரதிகளை சொல்லியிருக்கலாமே, அப்போ தானே நீ தமிழை சொன்னதாக அர்த்தம். அதில் வந்து புரிந்து கொள்ளாமல் விலக்கி கொண்ட விதிமுறைகள் இவைகளெல்லாம்.
அதனால் அது அஷ்டமா சித்துக்களை அஷ்டம் என்று சொன்னால் மொழி கஷ்டம் என்று புரிந்து அட்டமா சித்துக்கள் என்று சொன்னார்கள். அதுக்கு தான் இதெல்லாம் சொன்னேன், அட்டமா சித்துக்கள். மலையாள தேசத்தை சார்ந்தவர்கள் நம்மெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னால் மலையாளி தான். தென்காசி மாவட்டத்தில் மேற்கு பகுதி அத்தனை பேரும் மலையாளம்தான். ஐம்பத்தி ஆறுக்கு முன்னால் பாலக்காடு தமிழ்நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுக்கு முன்னால் பாலக்காடெல்லாம் தமிழ்நாடாக இருந்துச்சு. ஐம்பத்தி ஆறில் தான் பாலக்காட்டை வந்து மலையாளத்துக்கு தார வார்த்தை கொடுத்துட்டு நம்ம செங்கோட்டை தாலுகாவுக்கு கிழக்க தமிழ்நாட்டுக்குன்னு பிரித்து நம்ம கொண்டு வந்தோம். அப்போது இதெல்லாம் நம்ம வந்து வரலாற்றின்படி உள்ள உண்மைகள். இதில் என்ன பேதம் வாழுது? இதில் ஒன்றுமே கிடையாது. எல்லாரும் இந்தியர் என்று நினை, அடுத்து எல்லோரும் இந்த உலக வாழ் மக்கள் என்று நினைத்துக்கொள், அடுத்து எல்லோரும் கடவுளின் பிள்ளைகள் என்று உணர்ந்து கொள். பொது உடைமை தானாக தோன்றுமே. இதில் என்ன பேதம் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. மலையாள மொழிகளை பேசக்கூடியவர்கள் வந்து அஷ்டமா சித்துக்களை அட்ட கர்மங்கள் என்று சொன்னார். அந்த அட்ட கர்மங்களை பற்றிய நிறைய விளக்கம் குளிக்காட்டு பட்சே என்னும் ஒரு புத்தகத்திலே உண்டு. நீங்கள் படித்தோ? குளிக்காட்டு படிச்சோ படிச்சோடா? ஆ, படிக்கணும். குளிக்காட்டு பட்சே அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் உண்டு. அதே மாதிரி சபரி பஞ்சகம் அப்படின்னு சொல்லி ஒரு அஷ்டகர்மங்களை பற்றி தாந்திரிகத்தை பற்றி விளக்கம் உரைக்கக்கூடிய ஒரு மலையாள நூல் சபரி பஞ்சகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. அறியுமோ? இந்த மாதிரி ஒவ்வொரு மொழிகளிலுமே அஷ்டமா சித்துக்களை, அட்ட சித்துக்களை, அந்த சக்தியை பெறுகின்ற விதிமுறைகளை, அந்த தவ நிஷ்டோகர்களை விளக்கமாக சொல்லிய நூல்கள் எத்தனையோ இருக்குது. எல்லாமே நம்ம ஏட்டில் இருந்து வந்தது தான். இப்போ மோகனம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருவரை மனதுக்குள் விரும்புவதற்கு பேர், ஒருவர் மேலே மதிப்பு வச்சுக்கிறதுக்கு பேர், ஒருவர் நல்லவர் என்ற அபிப்பிராய உணர்வை தோற்றுவிக்கிறதுக்கு பெயர் மோகனம். இப்போ நமக்கு தெரியும், நமக்கு எத்தனையோ த எத்தனையோ நடிகர்கள் இருப்பாங்க. சில நடிகர்கள் ஒருத்தருக்கு பிடிக்காத, அவன் மேலே நமக்கு மோகம் வராது. அப்போ யார் மீது நம்ம வந்து நல்ல உணர்வுகளை கொள்கிறோமோ அதுக்கு பேர் மோகனம். அப்போ அந்த மோகனம் சித்து என்பது நன் மீது எல்லோரும் விருப்பம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக உணர்த்தப்படுகின்ற விஷயத்தை மோகன சித்து என்று சொன்னார்கள். அடுத்து தம்பனம் அப்படின்னு. தம்பு என்றால் தமிழில் கயிறு என்பது பொருள். அதை தூய தமிழில் தாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தாம்பு, மாட்டை கட்டுறதுக்கு பேர் தாம்பு கயிறு எடு அப்படின்னு சொல்லுவோம். இப்பவும் நம்முடைய தமிழ்நாட்டுக்குள்ளேயே சில மாவட்டங்களில் கயிறை தாம்புன்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க.
அதைத்தான் நம்ம வந்து தாம்பூலம் அப்படின்னு நம்ம வந்து விளக்கப்படுத்தி கொண்டோம். தாம்பூலம் என்னது? பொம்பளைக்கு கட்டக்கூடிய தாலி கயிறுன்னு அர்த்தம். அப்போ தாம்பூல கயிறை எடு, தாம்பூல தட்டை எடு, மணக்கோலத்துக்குன்னு பயன்படுத்துகின்ற பொருளை அந்த தாலியை முன்னிட்டே சொல்லக்கூடிய ஒரு விளக்க உரை வந்ததுனால அதுக்கு தாம்பூலம்னு பேர். தாம்புனா கயிறு. இந்த த கயிறை வச்சு என்ன செய்யலாம்? கட்டலாம். வேற என்ன செய்யலாம்? கயிறை கட்ட தானே முடியும். அதனால தான் அந்த தம்பனம் என்பதை என்ன சொல்லலாம்னா கட்டுதல். ஒருத்தர் ரொம்ப பேசி பகையாக இருந்தோம்னா அவன் வாயை கட்டிடுவான். வாயை கட்டியாச்சுன்னா பேச முடியாது, மனசு அடங்கிடும், சாப்பிட முடியாது, சோர்ந்து சுப்பிரமணியான்னு படுத்துக்கிடுவான். அதுக்கு பேர் வாயை கட்டுதல். இந்த சித்து மந்திர சித்து படித்தவங்களுக்குரிய வேலைகள் அது. ஒரு ஊரில் சாமி இருந்தாலும் துணியாக சொல்லிக்கிட்டு இருப்பான், மந்திரவாதி பார்ப்பான், வாயை கட்டிடுவான், சாமி அருளும் வராது, சொல்லவும் முடியாது, வாயை கட்டிடுவான். புரியுதா? அப்போ இந்த தம்பனம்ங்கிறது அது. இன்னொன்று, ஒருவருடைய மனதை அறிவை தன் பக்கம் இழுத்து நகலாமல் வச்சு கட்டி விடுவது, அதுக்கு பேர் தம்பனம். இது வந்து ரெண்டாவது சித்து. மூன்றாவது சித்து வசியம். வசியம்னா என்னது? எங்கே இருந்தாலும் தன் பக்கத்தில் அவங்களுடைய மனதை கொண்டு வந்து அடிக்ட் பண்ணக்கூடியது. அந்த மனதை கொண்டு வந்து அடிக்ட் அடிமைப்படுத்தக்கூடியது. அவங்களே சரணம் என்று நினைத்திருக்கிறது. நிறைய பேர் பொம்பளை பிள்ளைகளுக்கு வசியம் பண்ணி கூட்டு ஓடி போயிடுவான். அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு தொழிலாளி இருப்பான். ஒரு லட்ச ரூபா கொடுத்தாலும் பரவாயில்ல, அவள் எனக்கு வேணும்னு செட்டப் பண்ணி கொண்டு வருவான் ராஷ்டிரால். அவங்க அப்பனும் அம்மையும் வந்து நம்மகிட்ட வந்து கண்ணீர் வடிப்பாங்க, என் பிள்ளைய கொண்டு போயிட்டாய்யா, கொண்டு வந்து தாங்கய்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இந்த வசிய சித்துக்கு ஒரு விஷயம் இருக்குது. நம்ம அதை மடக்கிறதுக்கு இன்னொன்று செய்வோம், வித்வேசனம் பண்ணி அந்த மனதை அடக்கி கட் பண்ணிவிட்டு ஆக்கிரஷ்டம் பண்ணிடுவோம். ஆக்கிரஷ்டம் மீன்ஸ், ஆக்கிரஷ்டம்னா அர்த்தம் என்ன? அழைப்பு, தன் பக்கத்தில் அழைத்து கொள்ளக்கூடிய சித்து. அதை அதை மட்டும் சொன்னால் வந்துருமா அப்படின்னு இல்லை, அது அந்த ரகசியத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அது விஷயம் மட்டும்தான். என்ன அந்த வித்வேசனத்தை பண்ணிவிட்டு அப்படியே ஆக்கிரமிப்பை பண்ணிட்டோம்னா சம்மந்தப்பட்ட நபர் வந்து நம்மளை தேடி வந்துடுவாங்க. பெற்றோர்கள்ட்ட கொண்டு போய் நம்ம ஒப்படைச்சிடுவோம். இதுதான் அதில் உள்ள விஷயம். ஆக்கிரஷ்டம். பேதனம், ஒரு நிலைப்பட்டு ஒரே முடிவோடு இருக்கக்கூடியவங்களுடைய மனத்துக்கு பேதனம்ங்கிற ஒரு மந்திர சித்தை வச்சு என்ன செஞ்சிடலாம், அவனை வந்து அப்படியே பேதனைப்படுத்திடலாம். வித்தியாசமான நிலைகளில் அந்த மனத்தை சிதைத்து கொண்டு வந்து திசை திருப்பி விடுறதுக்கு பேர் பேதனம்.
மாரணம், இப்படி எட்டு வகையான சித்துக்கள் இருக்கு. சில சித்துக்களை நம்ம சொல்லக்கூடாது. இப்படி எட்டு வகையான சித்துக்களையும் சித்து எடுப்பதற்குன்னு ஒரு சில விதிமுறைகள் உண்டு. அதுக்குன்னு எழுதப்பட்ட மந்திரங்களை வந்து மனப்பாடம் பண்ணிட்டா மட்டும் அது சித்துன்னு நினச்சா அது காதுக்கு ஒலியாக மட்டும்தான் இருக்கும், செயலாக இருக்காது. அந்த மந்திரம் சொல்கிறது சப்தஞான ஒலிகளாக மட்டும்தான் இருக்குமே தவிர செயல்படாது. ஆனால் அந்த மந்திர ஒலிகளை ஆத்மசக்திக்குள் நிறுத்தி, ஆத்மசக்தியை மனோலயத்துக்கு நிறுத்தி, மனோலயத்தை பிரபஞ்ச சக்திக்கு பகுத்து, பிரபஞ்ச சக்தியை தன் பக்கம் இழுத்து, அதை வந்து தன் ஆத்ம ஜீவகாந்த சக்திக்குள்ளே நிறுத்தி செயல்பட்டு விட்டான் என்றால் அவன்தான் சித்தன். அவன்தான் சித்தன். அந்த நிலைகளை அடைவதற்கு எவ்வளோ கஷ்டப்படணும் தெரியுமா? தண்ணிக்குள்ள நின்று தவம் செஞ்சவங்க, வெயில் என்றும் மழை என்றும் பாராமல் த பட்டினியாக கிடந்து தனித்து நின்று தவம் செஞ்சவங்க, குடும்பம் குட்டிகளாக விட்டுட்டு போய் தன்னிச்சையாக உட்கார்ந்து ஒரே நிலையில் இருந்தவங்க, இப்படியெல்லாம் இருந்து பயிற்சி பண்ணி வந்தவங்க தான் அந்த சித்து நிலைகளை பெற்றவங்க. புரியுதா? இந்த நிலைகளையெல்லாம் பெற்றாதான் இந்த ஒரு சித்துக்களையும் அடைய முடியும், இந்த ஞானத்தையும் அடைய முடியும். அது மூலமாக இந்த உலகுக்கு சேவையும் செய்ய முடியும், அஷ்ட கர்மங்களையும் செய்ய முடியும் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகையினால் மனதை வந்து எப்பொழுதுமே நம்மகிட்ட இருக்கக்கூடிய கல்விகளை, ஞானங்களை, மந்திரிகங்களை இவைகளெல்லாம் நம்ம வந்து தெரிந்து நம்முடைய மனதையும் அறிவையும் தூய்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி விட்டோம் என்றால் நம்ம மனமே நமக்கு வழிகாட்டும் தெய்வமாக இருக்கும். நமது மனதுக்குள்ளே இறை சக்தி நிறைந்திருக்கும். மாசிலா மனமே ஈசன் கோயில் என்பது உண்மையாகவும் இருக்கும். வாழ்த்துகிறோம். வாழ்க. வணக்கம்.